திருச்சிற்றம்பலம். இப்போ பதினாறு வாரசரம். இப்போ வந்து சரம் என்பது மூச்சுக்காற்றின் இயக்கம். பிராணன் எந்த நாளில் எந்த நாடியில் எவ்வித இயங்கும் என்பதை கூறும் பகுதி. மூச்சுக்காற்று இயங்க வேண்டிய நாட்கள். எழுநூற்றி தொண்ணூறு. வெள்ளி வெண் திங்கள் விளங்கும் புதனிடம் ஒல்லிய மந்தன் இரவி செவ்வாய் வலம் வல்லிய பெண்ணே வ வளரும் பிற இடம் தெல்லிய தேய்பிறை தான் வலமாமே. அது மூச்சுக்காற்று இயல்பாகவே வெள்ளி திங்கள் புதன் கிழமைகள் இடகலை நாடியில் இயங்க வேண்டும். சனி ஞாயிறு செவ்வாய் கிழமைகளில் பி பிங்கள நாடியில் இயங்க வேண்டும். வளர்பிறை வேளனின் இடகலையிலும் தேய்பிறை வேளன் பிங்கலையிலும் இயங்க வேண்டும். உடம்பு அழிவதில்லை எதனால்? எழுநூற்றி தொண்ணூத்தொன்று. வெள்ளி வெண்திங்கள் விளங்கும் பூதம் ஒன்று தள்ளி இடைத்தை தயங்கு மேயாமாகில் ஒல்லிய காயத்து கூனமிலையன் வள்ளல் நமக்கு மகிழ்ந்து உரைத்தானே. அது வெள்ளி திங்கள் புதன் புதன் கிழமைகளில் இயல்பாகவே மூச்சு காற்று வலப்பாக நாசிக்கு பதில் இடப்பாக நாசி வழியே இயங்குமாயின் ஒளி பொருந்திய உடம்புக்கு அழிவில்லை. இது வரைய வரையறையின்றி அருளை வழங்கும் சிவபெருமான் எம எமக்கு உரைத்தது. அடுத்தது எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. வலப்ப வல வலப்பக்கத்து மூச்சினை ஓட விடுகிறவருக்கு ஆனந்தம் உண்டாகும். எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. செவ்வாய் வியாழன் சனி ஞாயிறு என்னும் இவ்வாறு அறிகின்ற யோகி பீர யோகி ஈரவேனை ஒவ்வாத வாயை வலத்து பூர புரியவிட்டு அவ்வாறு அறிவார்க்கு அவ்வானந்தமாமே. செவ்வாய் தேய்பிரையில் வியாழன் சனி ஞாயிறு ஆகிய கிழமைகளில் மூச்சினை வலப்படு வலப்பக்கத்தில் அறியும் யோகி இறைத்தன்மை பெறுவான். அந்நாட்களில் சுவாச நடை மாறி இயங்கும் தன்மை அறிந்து வலப்பக்கத்து மூச்சினை ஓடவிடுவதற்கு ஆனந்தம் உண்டாகும். அடுத்தது பிராணன் நடுநாடி வழியாக செல்லும் காலமே தியானம் வழிபாட்டுக்கு சிறந்தது. எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. மாறி வருமிகு பான்மதி வெய்யவென் ஏறிரும் இழியும் இடை பிங்கல இடை கூறு உயிர்நாடி வேயுயிருகிறன் தேறிய அறிமின் தெரிந்து தெளிந்தே. அதாவது திங்களும் அதாவது சந்திரன் சூரியன் இடகலை பிங்கலை நாடிகளில் மாறி மாறி இயங்கும். அச்சமயத்தில் இடகலை வழியாய் ஏறிய மூச்சு பிங்கலை வழியில் இறங்கியும் பிங்கலை வழியாக ஏறிய இடகலை வழியே இறங்கியும் நா நடுநாடி ஆகிய சுழுமுனையில் ஊர்ந்தும் செல்லும் அந்த பிராணனின் மூச்சுக்காற்று சிவன் தங்கியிருப்பதை அறிந்து தெளியுங்கள். பிராணவாயு விடியற்காலையில் தொடங்கியபடியே நாள் முழுவதும் ஒரே நாடியில் இயங்காது. இடை பிங்கலைகளின் மாறிய இயங்கும் பிராணன் நடுநாடி வழியாக செல்லும் காலமே தியானம் வழிபாட்டிற்கு ஏற்றது. அதிர்ந்தஞ்சி ஓடுதல் என்றால் என்ன?
எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. உதித்து வலத்திடம் போகின்ற போது அதிர்ந்தஞ்சியோடுதலாமகன்றாரோ உதித்தது வேகம ஓடிடுமாகில் உதித்த ராசி உணர்ந்து கொள்ளு உணர்ந்து கொள்ளுற்றே. பிராணன் வலம் இடம் மாறுகின்ற போது ஒரு பக்கம் கனமாகவும் மறுபக்கம் லேசாகவும் மெலிந்து ஓடக்கூடும். பிராணன் இவ்வாறு ஓடுதல் நீங்கி ஒரு நாடியிலே மிக ஓ மிக ஓடுமாயின் தோன்றி தோன்றிய ராசியை பொருந்தி மிகுதியாய் ஓடும் நாடியை கொள்க. பிராணன் கலைமாறி இயங்கத் தொடங்கும்போது உடலில் அச்சமும் நடுக்கமும் தோன்ற மாறும். இதனையே அதிர்ந்தஞ்சி ஓடுதல் என்றார். இப்போ எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. நடுநாடியின் உச்சியில் தீப தரிசனம். நடுநில்லாமலிட லிடவளமோடி நடுநில்லாமலிடவளமோடி அடுகின்ற வாயுவை அந்த நன்கோடி இடுகின்ற வாவு வாறு சென்றின் பணி சேர முடிகின்ற தீபத்தின் முன்னுடன்றானே. அது நடுநாடியில் நில்லாமல் இடமலமாக மடைமாறி சென்று வருதுகின்ற பிராணனை யோகியானவன் நாடிகள் சந்திக்கும் புருவ மத்தியில் குண்டலினி சேரும்படி செய்தால் நடுநாடியின் முடிவு பகுதியில் தீப ஒளி அடையும். யோகி நடுநாடி உச்சியில் தீப தரிசனம் காண்கிறான். எழுநூற்றி தொண்ணூத்தாறு. ஆயுள் நாள் முகூர்த்தம் இவை அமையும். ஆயுள் பொருளும் மணி மலர் மேலது வாயு வீதமும் பதினாறு உளவலி போய மனத்தை பொறுகின்ற ஆதாரம் ஆயுவும் நாளும் முகூர்த்தமும் ஆமே. ஆராய்ந்து அறியத்தக்க பரம்பொருள் ஆயிர இதழ் தாமரத சகசிரம் மேலுள்ளது. இறைவனை முன்னிட்டு கொண்டு சுவாச கலையை மாற செய்மின் பதினாறு கலைகளை உடைய சந்திரன் விளங்கும். தன்னாற்றல் கெட்ட மனதை தாங்கி நிறுத்தும் ஆதாரங்களான ஆயுள் நாள் முகூர்த்தம், அதாவது சுபவேளை இவை அமையும். ஆயும் பொருள், அதாவது ஆராயப்படுகிற பொருளாகிய சிவம். வாயு விதம்னாய் மூச்சின் ஓட்டத்தை மாற்றி அமைக்கின்ற வகை. முகூர்த்தம்னா ஒன்றரை மணி நேரம் கொண்ட காலப்பகுதி. இப்போ அடுத்தது பதினேழு வா வாரசூலம். அதாவது நற்காரியங்களுக்கு பயணம் செல்லாததாக செல்லதகதாக சூலம் தோன்றியது. திரு திக்குகளை உணர்த்தும் பகுதி. பயணத்துக்கு ஆகாத நாட்களும் திசைகளும். எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. வாரத்திற்கு சூலம் வரும் வழி கூறுக நேரத்தண்ணி திங்கள் சனிக்கிழமையும்.